அளவீடு செய்ததில் பிழைகள். அறிமுகம். இன்று இயற்பியலில் மிக முக்கியமான ஒரு தலைப்பை பற்றி நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். அளவீடு செய்ததில் பிழைகள். நாம் எதையாவது அளவிடும் போதெல்லாம் சரியான உண்மையான மதிப்பை ஒருபோதும் பெறுவதில்லை. எப்பொழுதும் துல்லியமற்ற தன்மை இருக்கும். இந்த துல்லியமற்ற தன்மையை தான் நாம் பிழை என்று அழைக்கிறோம். பிழை என்றால் என்ன? எந்த அளவீட்டிலும் உள்ள துல்லியமற்ற தன்மை பிழை ஆகும். எந்த அளவீட்டிலும் உள்ள துல்லியமற்ற தன்மை பிழை ஆகும். அளவிடப்பட்ட மதிப்பு உண்மையான மதிப்பிலிருந்து எவ்வளவு வேறுபடுகிறது என்பதை இது காட்டுகிறது. அளவிடப்பட்ட மதிப்பு உண்மையான மதிப்பிலிருந்து எவ்வளவு வேறுபடுகிறது என்பதை இது காட்டுகிறது. அளவீடு செய்ததில் பிழைகள். இது மூன்று வகைப்படும். ஒன்று, முறையான பிழைகள். இரண்டு, ஒழுஙகற்ற பிழைகள். மூன்று, மொத்த பிழைகள். இதில் முறையான பிழைகள் ஐந்து வகைப்படும். ஒன்று, கருவி பிழைகள். இரண்டு, செய்முறை பரிசோதனை குறைபாடுகள். மூன்று, தனிப்பட்ட பிழைகள். நான்கு, வெளிப்புற காரணங்களால் ஏற்படும் பிழைகள். ஐந்து, மீச்சிற்றளவு பிழைகள். இதில் முறையான பிழைகள் என்றால் என்ன? தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் ஒரே மாதிரி நிகழக்கூடிய பிழைகள் முறையான பிழைகளாகும். தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் ஒரே மாதிரி நிகழக்கூடிய பிழைகள் முறையான பிழைகளாகும். இதில் முதலில் கருவி பிழைகளை பற்றி படிப்போம். குறைபாடுள்ள அல்லது தவறாக அளவீடு செய்யப்பட்ட கருவிகள் கருவி பிழைக்கு காரணமாக அமைகின்றன. குறைபாடுள்ள அல்லது தவறாக அளவீடு செய்யப்பட்ட கருவிகள் கருவி பிழைக்கு காரணமாக அமைகின்றன. உதாரணமாக, தேய்ந்து போன விளிம்புடன் கூடிய அளவுகோலை பயன்படுத்துதல். இதை எப்படி சரி செய்வது? நன்கு பராமரிக்கப்பட்ட கருவிகளை பயன்படுத்துவதன் மூலம் இந்த கருவி பிழைகளை நாம் குறைக்க முடியும். இரண்டாவதாக, செய்முறை பரிசோதனை குறைபாடுகள். பரிசோதனைகள் செய்யப்படும் விதத்தில் பிழைகள் இருக்கும். உதாரணமாக, காப்பிடப்படாத கலோரிமீட்டரிலிருந்து வெப்ப இழப்பு ஏற்படும். எவ்வாறு சரி செய்வது? நன்கு பராமரிக்கப்பட்ட கருவிகளை பயன்படுத்த வேண்டும்.
மூன்று, தனிப்பட்ட பிழைகள். அளவிடுபவர் செய்த தவறுகளால் ஏற்படும் பிழைகள் தனிப்பட்ட பிழைகளாகும். உதாரணமாக, தவறான மதிப்புகளை அளவிடுவது அல்லது கண்களால் சரியாக உற்று நோக்காதது. தவறான மதிப்புகளை அளவிடுவது அல்லது கண்களால் சரியாக உற்று நோக்காதது. எவ்வாறு சரி செய்வது? கவனமாக மற்றும் செய்முறைகளை சரியாக பின்பற்ற வேண்டும். நான்காவதாக, வெளிப்புற காரணங்கள். புறச்சூழலில் ஏற்படும் மாறுபாட்டால் இந்த பிழைகள் ஏற்படுகின்றன. உதாரணமாக, வெப்பநிலை அல்லது ஈரப்பதம் அல்லது அழுத்தம் இவற்றில் ஏற்படும் மாறுபாடுகள் அளவீடுகளை பாதிக்கிறது. இதுவே வெளிப்புற பிழைகள் காரணமாக அமைகிறது. சரி செய்தல். கட்டுப்படுத்தப்பட்ட நிலைமைகளின் கீழ் பரிசோதனையை செய்ய நாம் முயற்சிக்க வேண்டும். ஐந்தாவதாக, மீச்சிற்றளவு பிழைகள். கருவியின் மிகச்சிறிய அளவிலான பிரிவு காரணமாக இந்த மீச்சிற்றளவு பிழைகள் ஏற்படுகின்றன. உதாரணமாக, ஒரு மில்லிமீட்டர் பிரிவுகளை மட்டுமே கொண்ட ஒரு அளவுகோல். எவ்வாறு சரி செய்வது? மிக குறைந்த மீச்சிற்றளவு கொண்ட மிக நுட்பமான கருவிகளை பயன்படுத்துவதன் மூலம் மீச்சிற்றளவு பிழைகளை நாம் குறைக்க முடியும். அளவுகோலுக்கு பதிலாக வெர்னியர் அளவுகோலை பயன்படுத்தலாம். வெர்னியர் அளவுகோலுக்கு பதிலாக நாம் திருகு அளவியை பயன்படுத்துவதன் மூலம் மிகவும் நுட்பமான அளவுகளை நாம் அளந்து மீச்சிற்றளவு பிழைகளை குறைக்கலாம். இப்பொழுது நாம் இரண்டாவது ஒழுஙகற்ற பிழைகளை பற்றி படிப்போம். இவை வெப்பநிலை மாற்றங்கள் அல்லது மனித தவறுகள் போன்ற அறியப்படாத அல்லது கணிக்க முடியாத காரணங்களால் நிகழ்கின்றன. அறியப்படாத அல்லது கணிக்க முடியாத காரணிகளால் இந்த தவறுகள், இந்த பிழைகள் ஏற்படுகின்றன. இவை ஒழுஙகற்ற பிழைகளாகும். உதாரணமாக, ஒரு கம்பியின் தடிமனை பல முறை அளந்து சற்று மாறுபட்ட முடிவுகளை பெறுதல். சரி செய்தல். பல அளவீடுகளை எடுத்து அதன் கூட்டுச் சராசரியை கணக்கிடுதல். A M equal to A one plus A two plus A three plus dot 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 A N divided by N. இந்த சராசரி மிகவும் நம்பகமான மதிப்பாக, உண்மையான மதிப்பாக கருதப்படுகிறது.
மூன்றாவதாக நாம் மொத்த பிழைகளை பற்றி படிக்கப் போகிறோம். மனித கவனக்குறைவு காரணமாக ஏற்படும் பெரிய தவறுகளே மொத்த பிழைகளாகும். மனித கவனக்குறைவு காரணமாக ஏற்படும் பெரிய தவறுகள் மொத்த பிழைக்கு காரணமாக அமைகின்றன. உதாரணமாக கருவிகளை தவறாக அமைத்தல், தவறாக குறிக்கப்பட்ட அளவுகோல்கள், தவறான மதிப்புகளை பதிவு செய்தல், கணக்கீட்டில் தவறான சமன்பாட்டை பயன்படுத்துதல். திரும்பவும் சொல்கிறேன், கருவிகளை தவறாக அமைத்தல், முக்கியமாக காந்த கருவிகளை நாம் தவறாக அமைக்க வாய்ப்பு உள்ளது. தவறாக குறிக்கப்பட்ட அளவுகோல்கள், தவறான மதிப்புகளை பதிவு செய்தல், கணக்கீட்டில் தவறான சமன்பாட்டை பயன்படுத்துதல் மொத்த பிழைக்கு காரணமாக அமைகின்றன. எவ்வாறு சரி செய்வது? கவனமாக இருங்கள், சரியான படிகளை பின்பற்றுங்கள், மொத்த பிழைகளை நாம் குறைக்கலாம். முக்கிய வேறுபாடுகள். பிழைகளின் வகைகள், அதற்கான காரணம், அவற்றை எவ்வாறு சரி செய்வது. மூன்று வகை பிழைகள் உள்ளன. முறையான பிழைகள், ஒழுஙகற்ற பிழைகள், மொத்த பிழைகள். முறையான பிழைகளுக்கான காரணம் குறைபாடுள்ள கருவிகள் அல்லது குறைபாடுள்ள செய்முறைகள். இதை எப்படி சரி செய்வது? சரியான அளவாக்கம் மற்றும் திருத்தம். இரண்டாவதாக ஒழுஙகற்ற பிழைகள். இதற்கான காரணம் அறியப்படாத அல்லது கணிக்க முடியாத காரணிகளால் ஏற்படுவது. இதை எப்படி சரி செய்வது? பல சோதனைகளின் கூட்டுச் சராசரியை எடுத்துக்கொண்டு இதை நாம் குறைக்க முடியும். மொத்த பிழைகள் மனித கவனக்குறைவே இதற்கு காரணம். இதை சரி செய்ய எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் செய்முறைகளை சரியாக பின்பற்ற வேண்டும். சுருக்கம்: மூன்று வகையான பிழைகள் உள்ளன. முறையான பிழைகள், ஒழுஙகற்ற பிழைகள் மற்றும் மொத்த பிழைகள். சிறந்த கருவிகள், சரியான செய்முறைகளை சரியாக பின்பற்றுவதன் மூலமும் கவனமாக இருப்பதன் மூலமும் நாம் பிழைகளை குறைக்கலாம். முடிவுரை. எனவே நினைவில் கொள்ளுங்கள், பிழைகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியாதுதான். ஆனால் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருப்பது பிழைகளை குறைக்க உதவுகிறது. நன்றாக பயிற்சி செய்யுங்கள். நீங்கள் அளவிடுவதில் மேலும் மேலும் சிறப்பாக செயல்படுவீர்கள்.